இந்த அதிமுகனுடைய முன்னாள் அமைச்சர், மாநிலங்களவை உறுப்பினர் சி.வி. சண்முகம் அதிமுகனுடைய நிர்வாகிகள் கூட்டத்துல ஆடு மாடு இலவசமா கொடுப்பாங்க, எல்லாம் கொடுப்பாங்க, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பொண்டாட்டி இலவசம் கூட கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் முடிக்கிறான். ஒரு வாக்காளர்களுக்கு பொண்டாட்டி இலவசம் இலவசம்னா அப்ப எதை குறிக்குது? அப்ப ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையே கேவலப்படுத்திருக்கிறான் இந்த சி.வி. சண்முகம் பைத்தியக்காரன். அத்தனை தொண்டர்களும் வந்து கை தட்டுறாங்க, நிர்வாகிகள் கை தட்டுறாங்கன்னா, ஏ நீங்களாம் என்னடா ஒரு கட்சி, நீலாம் ஒரு எப்படி எம்பியா இருந்த, உன் நாக்கு அழுகி போயிரு. ஏன்னா அத்தனை பெண்களும் இழிவுபடுத்திருக்க, கேவலப்படுத்திருக்க. அது உங்க அதிமுக மீட்டிங்ல பேசிருக்க. சி.வி. சண்முகமே, உன் பொண்டாட்டி நீ மதிக்கிறவனா இருந்தா அப்படி பேசுவியா? நான் எடப்பாடி பழனிசாமி கேட்கறேன், எடப்பாடி பழனிசாமிய இப்படி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பெண்களையும் வந்து ஒவ்வொரு வாக்காளர்களுக்கு பொண்டாட்டி இலவசம்னா இப்படி சொல்லியிருக்கிறானே, நீ ஒரு வார்த்தை கண்டிச்சியா? இதே முன்னாள் அமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா இருந்திருந்தால் நீ இப்படி பேசுறந்தீன்னா உனக்கு நேரம் கட்சி விட்ட நீக்கி இருப்பாங்க.